ஹாய் ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி சிவராத்திரி vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் எப்பயுமே தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு வழிபட்டு கிளம்பணும் அப்படின்னா நம்ம போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும். குலதெய்வத்தோட அருளோடு நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ இது வந்து என்னோடய வழக்கமாகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா erode டில் முருங்கத்தொழுவு அப்படிங்கிற கோயிலுக்கு தான் போக போகிறோம். இது ஈஸ்வரன் கோயில். இந்த கோயிலை பற்றி ஆல்ரெடி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்கல அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலேருந்து தான் நம்ம வந்து சிவராத்திரி இதை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். இன்றைக்கி பிரதோஷம், சிவராத்திரி ரெண்டுமே வருது. அதனாலவே ரொம்ப விசேஷமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி இந்த கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க அப்படிங்கிறனால இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்திருக்கோம். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷ வழிபாடெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து முதல் கால பூஜையும் இரண்டாம் கால பூஜையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு நாங்கள் வந்திருந்தனால கொஞ்சம் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது. கோயில் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல இயற்கை ரம்மியமாகவும் இருக்கும். இந்த கோயிலில் என்ன வேண்டுனாலும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கோயிலை பற்றி ஒவ்வொருத்தரையும் கேட்கும் போதும் எல்லாருமே பாசிட்டிவாக சொல்கிறாங்க. அதை கேட்கும் போதே அவ்வளோ ஆசையாக இருக்குது. பிரசாதமெல்லாம் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தோம். நம்ம சாரை பாருங்கள் எந்த அளவுக்கு லூட்டி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அங்கே வந்து நாங்களாம் ஊட்டவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ராவடி, அவங்களே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் நம சிவாயா வந்து நூற்றி எட்டு தடவை எழுதலாம்னு சொல்லி இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே எழுதுனாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ இதாக இருந்தது. எல்லாருமே சின்ன பிள்ளைங்கலேருந்து எல்லாருமே பயபக்தியாக எழுதுனாங்க. ஸோ நம்மளும் சின்ன வயசில் இந்த மாதிரி எழுதுனோமா அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. பட் இப்போ இருக்க குழந்தைங்க எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. நல்லா எழுதி அவங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை வச்சு இது பண்ணியிருந்தாங்க.
இந்த கோயிலை பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குது அப்படின்னு. நாங்கள் வந்து இரண்டு கால பூஜை வரைக்கும் தான் இந்த கோயிலை பார்த்தோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கோயில் பார்க்க போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். இந்த கோயில் வந்து அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. போனீங்கன்னாவே மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மனசுக்கு ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக erode டில் இருக்கீங்கன்னா இந்த கோயில் வந்து பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது மறுபடியும் சொல்லிடுறேன். erode டில் முருங்கத்தொழுவு அப்படின்னு சொல்லி அரச்சலூர் போகிற வழியிலையும் வரலாம், அனுமன் பள்ளி போகிற வழியிலையும் வரலாம். ஸோ இந்த ரெண்டு இடத்துல எப்படி வேணாலும் வழி இருக்குது. நீங்கள் கூகுள் மேப் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயில் வரலாம். இரண்டாவது கால பூஜையும் பார்த்துட்டு நாங்கள் அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த கோயில் வந்து ரயில்வே காலனியில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கும் வந்திருந்தோம். இது வந்து மகமாலீஸ்வரர் ஈஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். சஷ்டிக்கு வந்து தூங்கவே இல்லைங்க, முழிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த கோயிலை பாருங்கள். இந்த கோயிலுக்கு போயிட்டு என்னமோ ராஜா காலத்து அரண்மனைக்கு போன மாதிரி எனக்கு ஒரு இது இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இந்த கோயில் erode டுக்குள்ளே இருந்து இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். காவிரி ஆற்று பக்கத்துலேயே இருக்குது. இந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா kasi க்கு ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. இந்த ட்ராயிங்கை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், kasi யில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். அந்த kasi ஆறும் இந்த க erode டில் இருக்கிற காவிரி ஆறும் ஒன்றா கலக்கிற மாதிரி இந்த ட்ராயிங் வந்து ட்ரா பண்ணியிருப்பாங்க. இந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா kasi க்கு போன புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக erode டில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள் இந்த கோயிலை. இது வந்து மூணாவது கோயிலாக நாங்கள் போயிருந்தோம். போகும்போதே நிறைய பேர் உள்ள ந கூட்டம் அதிகமாகவே இருந்தது. கோயில் வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எனக்கு இங்கேருந்து வரத்துக்கு மனசே இல்லை. அந்தளவுக்கு அந்த லைட்டிங் ஆகட்டும், சாமிக்கு உள்ளே பண்ணதாகட்டும், அந்தளவுக்கு எல்லாமே எதை சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ அற்புதமாக இருந்தது. எங்களால் நம்பவே முடியல. சஷ்டிக்கு தூங்கவே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. காரில் ட்ராவல் பண்ணுற டைமை மட்டும்தான் தூங்கினாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நல்லா ஆக்டிவாகவே இருந்தாங்க. சாமிக்கு மனநிறைவாக கும்பிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் ஊரில் நீங்கள் எங்கெங்கே போனீங்க அப்படிங்கிறதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கோயில் வந்து ஏன் kasi க்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, kasi யில் வந்து சிவன், காவிரி ஆறு, மயானம் இது மூணுமே அமைஞ்சிருக்கும். அதே அமைப்போடவே இந்த கோயில் இருக்கிறனாலவே உங்களுக்கு kasi க்கு ஈக்குவல் இந்த கோயில் அப்படிங்கிறாங்க. அங்கே என்ன நீங்கள் போய் புண்ணியம் தேடுறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக இந்த கோயிலுக்கு வந்தீங்கனாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம பண்ண பாவம் தோஷம் எல்லாமே நீங்குங்கிறாங்க. erode டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. கோயில் பக்கத்துலேயே வந்து ஈஸ்வரனும் பெருமாளும் இருக்க அமைப்பில் ஒரு சின்ன கோயில் இருக்குது. அதையும் பார்த்துட்டு அடுத்த கோயிலுக்கு போகலான்னு ரெடி ஆகிட்டோம். இந்த கோயிலேருந்து வெளியில் போக எனக்கு மனசே இல்லைங்க. அந்த அளவுக்கு கோயில் சூப்பராக இருந்துச்சு. அடுத்தடுத்த கோயிலுக்கு போகணுமே அப்படிங்கிறதுனால அடுத்த கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த கோயில் என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில். இந்த கோயிலை பற்றியும் நம்ம சேனலில் நான் vlog போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலில் ஒரு பெரிய தத்துவமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது கல்லால் ஆன கதவு இருக்குது மூணு சைடு.
அந்த கதவு வந்து எப்போ திறக்கும் அப்படின்னா, இந்த உச்சியில், அதாவது கோபுர உச்சியில் ஒரு கோழி இருக்குது. அந்த சேவல், அந்த சேவல் கல்லால் ஆயிருக்கு. அது உயிர் பெற்று அந்த கோழி வந்து கூவுங்களாம். கூவும் போது இந்த கல் வந்து ஓப்பன் ஆகும். கதவு வந்து ஓப்பன் ஆகும்போது இந்த உலகம் அழியும் அப்படின்னு இருக்குது. இந்த கோயிலோட வரலாறில் இது இடம் பெற்றிருக்கு. கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து நீங்கள் ஒரு தடவையாவது பாருங்கள், அவ்வளோ புண்ணியம் அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அமைஞ்ச ஈஸ்வரன் கோயிலை பார்க்குறதே எவ்வளோ சிறப்பு இல்லைங்களா? இன்றைக்கி வந்து எங்களுக்கு மகா சிவராத்திரி இப்படி தான் போச்சு. பாய்.